மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான காலகட்டம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே போன வாரத்துல இருந்தே நீங்கள் வந்து இதுவரை என்ன சிக்கல்கள்ல இருந்தீங்களோ, என்ன விதமான ஒரு வேலை வகையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வெளியில வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு வந்து வேலையில புதிய மாற்றங்கள் உங்க கண்ணுக்கு தென்பட ஆரம்பித்தது. ஒரு புதிய இடத்திற்கான அந்த ஒரு பிரயாணமாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், அது எல்லாமே ஒரு நல்ல நல்ல ஆஃபர்ஸ் நமக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். திருமண வாழ்வில இருந்து அந்த அதிருப்தி அப்படிங்கிறது இப்ப மறைய ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்தையே சம சப்தமமாக உச்ச ஸ்தானத்துல இருந்து பாக்குறார். அப்போ உங்களுக்கே மனதுல வந்து நல்ல விதமான ஒரு தெளிவு பிறக்கும். இரண்டாம் இடமான தனஸ்தானத்துலதான் வந்து சந்திரன் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து இரண்டு மூன்று நான்கு ஐந்து அப்படிங்கிற இடத்துக்கு போவார். அப்போ இரண்டாம் இடத்துல ஏற்கனவே ராகுவும் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வருமானம் பல வகையில் உயரும். அந்த கம்யூனிகேஷன் செக்டார்ல இருக்கிறவங்க, அதாவது கெமிக்கல்ஸ் சம்பந்தமான வேலைகள், ரசாயனங்கள் அதை ஹேண்டில் பண்றவங்க, ஐடி லைன்ல இருக்கிறவங்க, ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் என்னுடைய பண்டங்களை மாற்றுவது அதுதான் என்னுடைய பிரைமரி இதா இருக்கு அப்படின்னா அந்த அதுல இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வாரம் இது. மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருந்தாலும் அவருக்கு குரு பார்வையோட இருக்கார். அதனால முன்ன விட தெளிவா இப்போ உங்களுடைய அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப கனிவாகவும் தெளிவாகவும் இருக்கும். எப்படி பேசினா அதை வந்து நம்மளுடைய வேலை ஆகும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க இப்ப பேசுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு உண்டான குரு பகவான் நல்ல உச்சஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அது அது மட்டுமே நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். தொழில் இல்லையா, அதன் நம்மளுடைய கம்யூனிகேஷன் டிராவல் மூலமா லாபம். அடுத்து உத்தியோகம் பார்க்குற இடத்துலயா அடுத்தவங்க கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை மூலமா நம்மளுடைய நன் மதிப்பு கூடுதல், இது எல்லாமே நடக்கும். வாரத்தினுடைய பிற்பகுதியில மட்டும் கொஞ்சம் மனசுல சங்கடம் வந்து போகும். என்னதான் இருந்தாலும் என்னமோ ஒரு குறை அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஒண்ணு ஏதோ ஓடும், ஏதோ ஒண்ணு குறையறதோ, நமக்கு நம்ம எதிர்பார்த்தது இன்னும் கிடைக்கலையோ அப்படிங்கிற அது ஒண்ணு கட்டாயம் உங்களுக்கு வரும். ஏன்னா ஒரு கிராஃப் வந்து பிக்கப் ஆகி மேலே போகும்போது எடுத்த உடனே டாப்ல ஏற்றி விட முடியாது, கிராஜுவலாக தான் அது ஏறும். அப்போ நம்ம அதை உணர்ந்து அந்த மாற்றத்தையும் நம்ம ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம மனசு ரெடி ஆகணும். அதுல தான் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் குறைபாடு இருக்கும். நீங்கள் அதை வந்து பெருசாக ஒன்றும் பொருட்படுத்த வேண்டாம். பொதுவாக உங்களுக்கு வந்து ஆஹ் உங்களுடைய ஒன்பதாம் இடமான கன்னியா ராசியிலிருந்து சுக்கிரன் நகர்றது அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம். ஒன்பதாம் இடத்திற்கு உண்டான புதன் வந்து லாபம் ஏறி அவருக்கும் குரு பார்வை இருக்கு. பூர்வீக வழியில லாபங்கள், தகப்பனாரால ஆதாயங்கள், அவரோட ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கிறது.
நம்ம யாரை நம்ம மனசுல வந்து நம்மளுடைய குருவாக நினைச்சுட்டு இருக்கோமோ, யாரு நம்மளை ரொம்ப இன்ஸ்பயர் பண்றாங்களோ அவங்களோட ஒரு வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரயாணங்கள் சிறுதூரமா இருக்கட்டும், தூர பிரயாணமா இருக்கட்டும், ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் போய் நான் என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர போறேன், ஒரு புது பிரான்ச் அந்த இடத்துல ஓப்பன் பண்ண போறேன், அப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல இருந்தே என்னை வேற ஒரு பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, வேற இடத்துக்கு நான் போய்க்கணும், எல்லாமே நீங்க தைரியமா எடுத்து பண்ணலாம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதாயகரமாக இருக்கும். சில பேர் வந்து ஒரு ஊர் விட்டு இன்னொரு போய் விசிட் பண்ணி அவங்களோட வேலை முடிக்கிற மாதிரியான இடத்துலலாம் இருப்பாங்க. அவங்க டீச்சிங் லைன்ல இருந்தாலும் சரி, வேற ஏதாவது ஒரு கன்சல்டேஷன் லைன்ல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாமே இது வந்து ரொம்ப ரொம்ப ஆதாயம் தரக்கூடிய வாரமாகத்தான் இருக்கு. காலி மனையை வித்து பணமாக்குறது இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்குமே வந்து அது ரொம்ப ரொம்ப லாபகரமாக இருக்கும். அப்போ ஒரு தொழிலில் வந்து ஒரு விஷயத்தை ஒதுக்கிட்டு அதை விட்டு வெளியில வந்து இல்லை நான் இனி இதைத்தான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ரூட்டை எடுத்து வித்தியாசமா அதை யோசிச்சு ஜெயிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கட்டாயமாக இருக்கு.